சமத்துவத்திற்கான பாதையை உருவாக்கும் பொழுதுதான் பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். எங்கு பார்த்தாலும் எஸ்சி எஸ்சி என்று சொல்லி நம்மளை இழிவுபடுத்துகின்றவர்களை எல்லாம் நாங்களும் மனிதன் தானா, எதற்காகடா எங்களை எல்லாம் இழிவுபடுத்துகிறார் என்று சொல்வதற்கு கூடாது என்பதற்காக பட்டியலினத்திலிருந்து வெளியே செல்ல வேண்டும் என்று சொல்லி சுமார் நாற்பத்தைந்து ஆண்டுகளாக நான் போராடி கொண்டிருக்கின்றவன். அப்பவே பேசும்போது சொல்லுவேன், அப்பொழுது தேவேந்திர குல வேளாளர் சங்க அமைப்பு வைத்து நான் சொல்லும் பொழுது, நாங்கள் எல்லாம் எஸ்சி கிடையாது, உழவு தொழிலையே முதன்மையாக கொண்ட என்னுடைய மக்கள் எஸ்சி என்று சொன்னால் எப்படி பொறுத்து கொண்டிருக்கும் முடியும் என்று நான் அப்பொழுது சொன்னேன். அப்பொழுது மற்ற இயக்கங்கள்லாம் அமைதியா இருந்தாங்க. என்னடா திடீர்னு இவர் வந்து எஸ்சி இல்லைன்னு சொல்றாரு, நம்மளுக்கெல்லாம் சலுகைகள்லாம் பேருமை, இந்த சலுகைகள் பேசினா நம்ம எப்படி வாழ முடியும்னு சொல்லி ஒரு குருட்டு கணக்கோடு மற்றவர்கள் போட்டுக் கொண்டிருந்தார்கள். அன்று சொன்னது இன்று எல்லோரும் சேர்ந்து சொல்லக்கூடிய நிலை ஏற்பட்டு விட்டது. அப்பொழுது நான் கூறிய பொழுது செவியில் சாய்க்கவில்லை, எஸ்சி வேண்டும் என்று சொன்னார்கள். அப்பொழுது கிராமத்திலே நம்ம பட்டியலின சமுதாய மக்களை பற்றி பிறர்கள் இழிவுபடுத்தி பேசினார்கள். எங்கேயாவது ஒரு ஆபீஸ் போனோம்னா நீ என்ன ஆளியான்னு கேட்பான். கூனி குறுகி நான் எஸ்சிங்க அப்படின்னு சொல்லுவான். இன்னைக்கு தேவேந்திர குல வேளாளர் என்று சொல்லும் பொழுது மாறுபுதட்டி எத்தனை உட்பிரிவுகளை எல்லாம் ஒன்றாக இணைத்து இன்னைக்கு நம்மளை எல்லாம் தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணை கொடுத்தது மத்திய அரசு. பாராளுமன்றத்திலே கூடி நமக்கு பெருமை சேர்த்து தந்தார்கள். இன்னும் நிறைய கிராமத்திலே தேவேந்திர குல வேளாளர் அரசாணையை பெறவில்லை என்ற வருத்தத்தையும் நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகின்றேன். எந்தெந்த கிராமத்திலே தன்னுடைய மக்கள் வாழுகின்றீர்களோ, நம்முடைய மக்கள் வாழுகின்றார்களோ, அந்த மக்கள் உடனடியாக நீங்கள் சென்று தாலுகா ஆபீஸிற்கு சென்று உங்களை பதிவை இட வேண்டும். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஜாதி வாரி கணக்கெடுப்பு என்று சொல்லும் பொழுது ஜாதியை சொல்லாமல் எஸ்சி என்று சொன்னால் அது ஒரு வேறு பகுதியாக சென்றுவிடும். தேவேந்திர குல வேளாளர் என்று அரசாணை கிடைத்த பிறகு கூட ஜாதியை சொல்வதற்கு அருகதையற்றவர்களாக இருக்கின்றவர்கள் நம்மளை வேற பகுதியிலே சேர்த்து விடுவார்கள். நம்முடைய ஜனத்தொகை எவ்வளவு என்று சொன்னால் கணக்கிட முடியாது. அதற்காகத்தான் சொல்கின்றேன், கிராமத்திலே வாழுகின்ற அனைத்து கிராமத்திலும் இருக்கின்ற நிர்வாகிகள் தயவு செய்து உங்களுடைய ஜாதி பெயரை சொல்லுங்கள், அது தேவேந்திர குல வேளாளர் என்று பதிவு செய்யுங்கள் என்பதை இந்த நல்ல நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
பட்டியலினத்திலிருந்து வெளியே சென்றால் மட்டுமே நாம் சமத்துவத்தை பெற முடியுமே தவிர இருக்கும் வரை நம்மளை இழிவுபடுத்திக் கொண்டுதான் இருப்பார்கள். அதை நீக்க வேண்டுமா, வேண்டுமா, வேண்டாமா? அதற்காக நாம் எல்லாம் குரல் கொடுப்போம்.